Vanakkam Thainaadu செய்திகளுடன் நான் நிரோஷன். சர்வதேச நீதியை வலியுறுத்தும் நோக்கில் இன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாபெரும் மக்கள் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டங்கள் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை ஆகிய எட்டு மாவட்டங்களில் காலை பத்து மணிக்கு ஒரே நேரத்தில் ஆரம்பமாகி இருந்தது. அதன்படி செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழிக்கு அண்மித்த பகுதியிலும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ், காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகள், சமூக மட்ட அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அந்த வகையில் வவுனியா புதிய பேருந்து நிலைய பகுதிக்கு முன்பாகவும் குறித்த போராட்டம் இடம்பெற்றிருந்தது. வடக்கு கிழக்கில் சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றிருந்த இந்த போராட்டத்தில் இலங்கையில் மனித குலத்திற்கு எதிராக இடம்பெற்ற வன்முறைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையில் எடுக்கப்படுகின்ற இலங்கை தொடர்பான தீர்மானத்தை வலுப்படுத்தும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். குறிப்பாக ஈழத்தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட இன அழிப்புக்கு பன்னாட்டு நீதி பொறிமுறை ஊடான விசாரணைகள் உடன் மேற்கொள்ளப்பட வேண்டும். இனப்படுகொலைகளுக்கான நடவடிக்கைகள் காலம் தாழ்த்தப்படாமல் உடன் மேற்கொள்ளப்படல் வேண்டும். தமிழர்களுக்கு எதிராக SriLanka வில் இடம்பெற்றிருந்த இன அழிப்பு உட்பட பன்னாட்டு குற்றங்களை விசாரிக்கும் குற்றவாளிகளை விசாரணைக்கு உட்படுத்தவும் ஒரு பன்னாட்டு குற்றவியல் நீதித்துறை அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதியை சர்வதேசம் கால இழுத்தடிப்பு செய்யாமல் உடன் சர்வதேச நீதி பொறிமுறையை மேற்கொள்ள வழி செய்ய வேண்டும். தமிழ் இன அழிப்பு நடந்ததை சர்வதேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். செம்மணி, மன்னார் மற்றும் பிற பகுதிகளில் காணப்படும் பெரும்பாலான மனித புதைகுழிகள் தொடர்பாக பன்னாட்டு தணிக்கை நிபுணர்களை விசாரணைகளுக்காக அனுப்பப்பட வேண்டும் என்பதும் வலியுறுத்தப்பட்டது. நீண்ட காலமாக தமிழ் மக்கள் மீது திட்டமிடப்பட்ட வகையிலே நடாத்தப்பட்டு வருகின்ற இன அழிப்புக்கு சர்வதேச நீதி கோரி முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்பாகவும் இந்த போராட்டம் இடம்பெற்றது. அதே நேரம் மன்னார், மட்டக்களப்பு போன்ற பகுதிகளிலும் தமிழர் பாரம்பரிய பன்னாட்டு சின்னங்களை அழிக்கும் நடவடிக்கைகள் மற்றும் நில ஆக்கிரமிப்புகள் உடன் நிறுத்தப்பட வேண்டும். தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் நிகழ்நிலை காப்பு சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும். அரசியல் பன்னாட்டுக்கு samugam அழுத்தம் கொடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். இதேவேளை பன்னாட்டு நீதி பொறிமுறையை வலியுறுத்தி கையெழுத்தம் திரட்டப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், சமூக செயற்பாட்டாளர்கள், தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள், பொது அமைப்புகள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அதே நேரம் சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இடம்பெற்ற போராட்டங்களுக்கு வலு சேர்க்கும் வகையில் மலையக சிவில் அமைப்புகளின் ஏற்பாட்டிலே Colombo ஐக்கிய நாடுகள் சபை அலுவலகத்துக்கு முன்பாகவும் ஒரு போராட்டம் இடம்பெற்றிருந்தது. பதாதைகளை ஏந்தியவாறு அமைதியான முறையில் போராட்டக்காரர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்த போதும் அங்கு வந்த ஒருவர் போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலே கருத்து வெளியிட்டிருந்த சம்பவமும் பதிவாகியிருந்தது.
யாழ் செம்மணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இவை இலங்கை இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு கடத்தப்பட்டு சித்திரவதைகளுக்கும் வன்கொடுமைகளுக்கும் உள்ளாக்கப்பட்டு பின்னர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டவர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். செம்மணி பகுதியில் நடைபெற்ற போராட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவித்த போது, இது திட்டமிட்டு நடைபெற்ற இனப்படுகொலையின் ஆரம்பம். உணவு தடை, மருந்து தடை போன்றனவும் ஒரு வகையான ஆயுதங்களாக பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பின்னர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இலங்கை ராணுவம் மற்றும் அதனோடு இணைந்து துணை ராணுவ குழுக்களால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டார்கள். அவர் மேலும் கூறிய போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அக்டோபருக்கு பிந்தைய சூரிய கதிர் ராணுவ நடவடிக்கையின் பின்னர் யாழ்ப்பாணம் முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். இன்று காணப்படும் எலும்புக்கூடுகள் அவர்களின் எச்சங்கள் என்பதில் சந்தேகம் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறு இடம்பெற்ற இனப்படுகொலைகளுக்கும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கும் உள்ளக விசாரணைகள் மூலம் எந்த ஒரு நீதியான தீர்வும் கிடைக்காது என்பது தமிழ் மக்களின் நிலைப்பாடு. எனவே ஒரு முழுமையான சர்வதேச விசாரணை வேண்டும். அது தொடர்பான தீர்மானம் ஐக்கிய நாடுகள் பொது சபையில் நிறைவேற்றப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தினாலும் நடைமுறை நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. இதனால் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை. யுத்தத்தின் போது இலங்கை அரசுக்கு முழு ஆதரவு அளித்த ஐநா இனப்படுகொலையை மேற்கொண்டவர்களிடமே பொறுப்பை ஒப்படைத்தது என்பது மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. இப்போது கூட செம்மணி விவகாரத்தில் ஜனாதிபதியிடம் உள்ளக விசாரணை கோரப்படுவதும் மிகுந்த கவலைக்குரியது. இதுபோன்று பக்கச்சார்பான விசாரணைகளுக்கு இனிமேல் இடம் இருக்கக்கூடாது. எனவே பக்கச்சார்பற்ற முழுமையான சர்வதேச விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஐநா பொது சபையில் அதற்கான தீர்மானம் கொண்டு வரப்பட வேண்டும் என்றும் பதினைந்து வருடங்களாக தோல்வியடைந்த மனித உரிமை பேரவையின் நடைமுறைகள் தொடர்பாக ஐநா செயலாளரிடம் இது பற்றி தெளிவாக தெரிவித்து புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது போராட்டத்தின் நோக்கம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வரலாற்று பாடத்தை கட்டாய பாடமாக்காமல் விருப்ப தேர்வு பாடமாக மாற்றும் அரசாங்கத்தின் தீர்மானத்தை சரியானது என்று புகழ்ந்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற நேர்காணலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு முதல் இலங்கையின் நியாயமான மக்கள் அனைவரது கண்ணிலும் ஏற்கத்தக்க வரலாறு இல்லை என்று கூறினார். இலங்கையின் வரலாறு குறிப்பாக ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு முதல் இலங்கையின் நல்ல வரலாறு இல்லை எனவும் சிறுபான்மையினரின் பார்வையில் குறைகூறுகளுடன் உள்ளதாகவும் வரலாறு கற்பித்தல் பொதுமக்கள் மத்தியில் தவறான விழிப்புணர்வை உருவாக்கக்கூடும் என்றும் அர்ஜுனா சுட்டிக்காட்டியிருந்தார். வரலாறு என்பது யாருக்கு சொந்தமானது, தமிழருக்கா சிங்களருக்கா என்பது போன்று கற்பிக்கவில்லை. அத்துடன் பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்துடன் வரலாறு கற்பிக்கப்படக்கூடாது என்றும் அர்ஜுனா வலியுறுத்தி இருந்தார். எனவே அனைத்து மாணவர்களும் கட்டாயமாக இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தேவையென நினைக்கும் மாணவர்கள் மட்டும் தேர்வு செய்து படிக்கக்கூடிய வகையில் வரலாற்று பாடத்தை தேர்வு பாடமாக மாற்றும் அரசாங்க முடிவு சரியானது என்பது அர்ச்சுனாவின் மதிப்பீடாக உள்ளது. இந்த வகை மாற்றம் நாட்டில் பல தேசிய தன்மையை பேணும் நோக்கத்துடனும் மாணவர்களின் தனிப்பட்ட விருப்பங்களை மதிக்கும் அணுகுமுறையுடனும் பொருந்தும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் அர்ஜுனா ராமநாதனிடம் நேர்காணல் செய்தவரால் மற்றொரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதாவது நீங்கள் அரசாங்கத்தை எதிர்க்கிறீர்களா அல்லது சார்பாக செயல்படுகிறீர்களா என்பது. அதற்கு அர்ஜுனா வழங்கிய பதில், ஒவ்வொரு விடயங்களுக்கும் ஒவ்வொரு பதில் அல்லது நிலைப்பாடு இருக்கலாம். உதாரணமாக அரசாங்கம் முச்சக்கர வண்டிகளில் உள்ள தேவையற்ற பாகங்களை கலட்டச் சொன்ன போது நான் அரசுக்கு எதிராக கதைத்தேன். அதன்படியே இப்போது முன்னதாக குறிப்பிட்டது போல கல்வி சீர்திருத்தம் என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கும் போது நான் அதற்கு ஆதரவு வழங்குகிறேன் என்றார் அர்ஜுனா. ஏனென்றால் அது ஒரு நல்ல விடயம். இப்போதும் புலமை பரிசில் பரீட்சை சாதாரண தரம் உயர்தரம் என்று கல்வி நிலைமை போகின்றது. குறிப்பாக ஜனாதிபதி கூட அண்மையில் கூறும் போது ஆயிரத்தி எண்ணூறு பேர் மருத்துவத்துறைக்கு செல்வதற்கு மூன்று லட்சத்திற்கு மேலானவர்கள் பரீட்சைக்கு செல்கிறார்கள் என்று கூறியிருந்ததை சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே இந்த கல்வி சீர்திருத்தம் சரியான ஒரு தீர்மானமாக பார்ப்பதாக அர்ஜுனா குறிப்பிட்டிருந்தார்.